பிஜேபிக்குள்ள ஓபிஎஸ்ஐ விட செல்வாக்கானவர் இல்லை நயினார் நாகேந்திரன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓபிஎஸ்ஐ மோடி சந்தித்தால், ஓபிஎஸ்ஐ அமித்ஷா சந்தித்தால் நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
முடிஞ்சு போச்சு. இது யாருக்கு தெரியும்? டிடிவி தினகரன் என்ன பண்ணுவாரு, மோடி வரும்போது ஆஸ்பத்திரி படுத்துக்குவார். ஏன் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது, பார்ப்பதற்கு எழுவு காத்த கிளியை போல இருக்க முடியாது. நானே அவரை சந்திக்கலையா, எனக்கு உடம்பு சரியில்லையா. இது அரசியல்வாதிகளோட டாக்டிக்ஸ் தான். மேற்கு தொடர்ச்சி மலை பூரா போன ஓம் பேர்ல இருக்கு. பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரம் கோடி ஏமாத்திட்டான். ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு சபரீசன் வீட்டுக்கு போற? பலாயிரம் கோடி வெளிநாட்டு முதலீடுகள் பூரா ஏமாற்றப்பட்டது, அபகரிக்கப்பட்டது. மீனாவுக்கு என்ன பிரச்சனை? அதே பிரச்சனை ஓபிஎஸ். இருபத்தைந்து ஆண்டு காலம் சம்பாரிச்சது பூரா அபகரி அவ அவ அபகரிச்சுக்கிட்டான். அபகரிச்சு தன்னையும் அபகரிக்க ஒரு பெரிய தலைவன் விரும்புகிறான். தமிழ்நாட்டோட பக்கத்து மாவட்டத்தில் பெரிய அதிகாரத்தில் கூடிய ஒருவன் என்னோட இருந்துரு சின்ன ஊடாங்கிறான் மீனாவை. வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரி டெல்லிக்கு ஓடி போய் யார் யார் பார்க்குது? துணை ஜனாதிபதி, முருக, விநாயக எல்லாத்தையும் பார்க்குது அந்த அம்மா. எம்ஜிஆர் உடைய தொண்டை யாரு? பண்ருட்டி. நான் ஓபிஎஸ் எம்ஜிஆர் படத்தை தான் பார்த்துருப்பேன், எம்ஜிஆர் பார்த்துருக்க மாட்டேன். விஜய் தான் நல்ல தலைவன் சொன்னார்னா இவருடைய எம்ஜிஆரோடு இருந்த அந்த நாட்களை, அந்த தகுதியை பண்ருட்டி மறந்து. அவர் எம்ஜிஆர் தொண்டை விஜய்கிட்ட போவது, எம்ஜிஆரை விஜய் என்பது, விஜய் எம்ஜிஆர் என்பதும், எம்ஜிஆர் தொண்டை ஒரு கோடி தொண்டை ஏத்துக்குவானா? அப்படி எம்ஜிஆர் என்னையா படிச்ச? எம்ஜிஆர் என்ன தெரிந்து கொண்டாய்? உன்னை எங்க அனுப்பிச்சார் எம்ஜிஆர்? இலங்கை தமிழர் பிரச்சனை பேசுவதற்காக ஐநாவுக்கு அனுப்பிச்சார். உலக நாடுகள் சபை உன் உன்னை அங்க அனுப்பிச்சாரு. உன்னை எங்க அனுப்பியிருக்கணும்? தாம்பரம் முனிசிபாலிட்டிக்கு அனுப்பியிருக்கணும். பல முதலமைச்சர்களை உருவாக்கியவர் எம்ஜிஆர். அண்ணா முதலமைச்சராகிறது யாரு? எம்ஜிஆர். கருணாநிதி முதலமைச்சராகிறார் எம்ஜிஆர். இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலினை, எடப்பாடியை, ஜெயலலிதாவை எல்லாத்தையும் முதலமைச்சர் ஆக்குறது எது? ரெட்டை இலை.
இப்ப திமுகல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஓபிஎஸ்?
இல்ல, திமுக சேருவதும் ஒண்ணுதான், உதயநிதிக்கு பக்கத்தில் நின்று கொண்டு இருப்பதும் ஒண்ணுதான். அடுத்து இன்பநிதி வந்துருவார், அங்கேயும் நிற்கணும், உட்கார இடம் இருக்காது. ஜெயலலிதாவுடைய ஜென்ம விரோதி திமுக, அதிமுக ஒரு கோடி தொண்டனுடைய ஜென்ம விரோதி திமுக விட்டு போய் சரண்டரானா உன்னை எப்படி அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்? உனக்கு தொண்டை நீ எங்கிருந்து வருவான்? ஆ விஜய்கிட்ட இருந்து வருவானா? சீமாட்டு இருந்து வருவானா? அதிமுக தொண்டை தானையா உன்னுடைய தலைவிதிய. நீ திமுக போய் சேர்ந்துட்டீங்கன்னா ஒரு பயம் பின்னாடி போலிய. ஏன்? யாருக்கு நீ நன்றி விசுவாசமா இருந்தது இல்லை.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் ஓபிஎஸ் ஓட பேச்சு தான் இப்ப ரெண்டு மூணு நாளா போயிட்டு இருக்கு. ஓபிஎஸ் எடப்பாடி பிரச்சனையோட ஓபிஎஸ் நயினார் நாகேந்திரன் நான் சொன்னேங்கிறதும் சொல்லலைங்கிறதும் இந்த மாதிரியான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நயினார் நாகேந்திரன் பிஜேபியினுடைய அகில இந்திய தலைவர் அல்ல, ஆர்எஸ்எஸ் தலைவரும் அல்ல. அவர் பழைய அதிமுக அமைச்சர். பிஜேபிக்குள்ள ஓபிஎஸ்ஐ விட செல்வாக்கானவர் இல்லை நயினார் நாகேந்திரன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதலமைச்சரான பன்னீர்செல்வம் OPS டெல்லிக்கு போறார். டெல்லிக்கு போய் மோடியை சந்திக்கிறார். அப்ப நயினார் எங்க இருந்தாரு?
ஒரு பாஜகவோட ஒரு முன்னணி தலைவராக இருந்தாரு.
ஆ ஒரு தலைவர். அப்ப யாரு பாஜகவுக்கு மிக அறிமுகமான தலைவர்?
ஓ பன்னீர்.
ஆ அப்போ ஓபிஎஸ் போய் நயினார்கிட்ட என்னை மோடியிடம் அறிமுகப்படுத்தி வை, அமித்ஷாவிட்ட என்னை சொல்லி வை, நட்டாட்ட என் படத்தை காமிச்சு வை, இப்படி சொல்லுவது ஒரு அறிவான ஒரு செயலா?
அவர்னால நேரடியா பார்க்க முடியல, நேரடியா அப்ரோச் பண்ண முடியல.
மோடியிட பல முறை அப்பாயின்மெண்ட் கேட்கிறார். மோடி அலுவலகத்தோடு, அமித்ஷா அலுவலகத்தோடு ஒரு முதலமைச்சர் அவருக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அனுமதி கேட்கிறார். இத்தனை ஆண்டு காலம் நயினார் வழியாக போய் பார்த்தீங்க. அப்போ பாஜக உன்னை தலைமுழுகி விட்டது. தலைமுழுகிய ஒருவரை நயினார் எப்படி அறிமுகப்படுத்துவார்? ஒரு அறிவு வேண்டாமா?
ஆனா அதே நயினார் நாகேந்திரன் தான் சொல்றாரு, அவர் என்கிட்ட சொல்லியிருந்தா நானே அவரை நேர்ல போய் மீட் பண்ண வச்சிருப்பேனேன்னு சொல்றாரு.
இல்ல, அது அரசியல்வாதிகள் ஆறு மணி நாக்கு, வடிவேல் நாக்கு இருக்குல்ல, ஆறு மணி வரைக்கும் ஆட்டோ ஸ்டெடியா ஓடும். ஆறு மணிக்கு மேல ஆட்டோ எப்படி ஓடும்னு படம் பார்க்குறவனுக்கு தெரியும். இது அரசியல்வாதிகள். அதிகாரத்தோடு இருந்தால் கூனி குறுகி நிற்பான், அதிகாரம் இல்லைன்னா அவன் யாருன்னே தெரியாதுன்றான். இது அரசியல்வாதியான ஓபிஎஸ்க்கு எப்படி தெரியாம போச்சு? நை அதாவது இதுல என்ன நடந்ததுன்னா, ஓபிஎஸ்ஐ மோடி சந்தித்தால், ஓபிஎஸ்ஐ அமித்ஷா சந்தித்தால் நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
முடிஞ்சு போச்சு. இது யாருக்கு தெரியும்? ஓபிஎஸ்க்கே தெரியும். அப்போ பாஜக தலைமைக்கு ஓபிஎஸ் முக்கியமா, எடப்பாடி முக்கியமா?
எடப்பாடி பழனிசாமி
அப்ப எப்படி மறுபடியும் என்ன பார்ப்பாங்கன்னு நம்புகிற ஒரு அவர் ஒரு வயதானவர் என்ன விட, அதனால அவர் நான் சிறுமைப்படுத்த விரும்பல. ஒரு ஒரு அடிப்படை அரசியல் அறிவு வேண்டாமா?
அவ்வளோ யோசிக்கிற அளவுக்கும் இருந்தாலும் நான் மீட் பண்ணணுங்கிற அளவுக்கு என்ன முனைப்போட இருக்க காரணம் என்ன?
என்ன, அவருடைய பினாமிகள் பல ஆயிரம் கோடி சொத்தை ஏமாற்றி விட்டார்கள், அபகரித்து விட்டார்கள். அதை காப்பாற்றணும். தன்னோடு இருக்கிற வைத்தியலிங்கம் முன்னாள் சைக்கிள் கடை நடத்தியவர், இன்றைக்கு பல ஆயிரம் கோடி சொந்தக்காரர், முன்னாள் வீட்டு வசதித்துறை அமைச்சர்.
அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு அமலாக்கத்துறை ஒரு நூறு கோடி ரூபாயை முடக்கியிருக்கு. அது ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பு. இதெல்லாம் மீட்பதற்கு, திருடியதை, கொள்ளையடித்ததை, மக்கள் வரிப்பணத்தை சுரண்டியதை மீட்பதற்கு பாஜகவுடைய ஆதரவு வேணும். ஆனா ஓபிஎஸ்க்கு பின்னாடி தேனி கவுன்சிலர் கூட வரல.
இப்ப மீட் பண்ணலைங்கிற போது அடுத்த நாளே வந்து நான் பாஜக கூட்டணியிலேருந்து விலகுறேன்னு சொல்லிட்டாரு. இந்த தைரியமும் அவர்கிட்ட இருக்க தானே செய்யுது.
ம் இல்லை, அவர் வில அவர் அங்கேருந்து விலகாம முஸ்லீம் லீக்ல போய் சேருவார். ஆ இல்லைங்க, பிஜேபியிலேருந்து விலகிறேன்னு சொல்லாம முஸ்லீம் லீக்லேருந்து விலகுனா சொல்லுவார். இவரைத்தான் எவனும் சீந்தவே இல்லையே, இதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்? நீங்க பெரிய வலுவான ஆளாக இருந்து மோதுவதற்கு தான் தைரியம் வேணும். கோழைகளுக்கு தைரியமே தேவையில்லை. உட ஓடி ஒளிந்து அஞ்சி நடுங்குபவர்களுக்கு தைரியம் தேவையே இல்லை. போராடுறவனுக்கு தான் தைரியம் தேவை, எதிர்த்து நிற்கிறவனுக்கு தான் தைரியம் தேவை. ஓபிஎஸ்க்கு தைரியம் தேவையே இல்லை. ஆ இனிமே ஓ நீங்கள் டிடிவி தினகரன் என்ன பண்ணுவார்? மோடி வரும்போது ஆஸ்பத்திரி படுத்துக்குவார். ஏன்? அப்பாயின்மெண்ட் கிடைக்காது, பார்ப்பதற்கு எழுவு காத்த கிளியை போல இருக்க முடியாது. நானே அவரை சந்திக்கலையா, எனக்கு உடம்பு சரியில்லையா. இது அரசியல்வாதியோட டாக்டிக்ஸ் தான்.
ஓகே.
என்ன என்ன பண்ணுவார்?
ஹாஸ்பிட்டல்.
ஆசிரியர் படுத்துக்குவார். எனக்கு ஜுரம், மோடியே கூப்பிட்டா என்னால் போயிருக்க முடியாது. மோடியே கூப்பிட்டு இருந்தாலும் ட்ரம்ப்பே கூப்பிட்டாலும் போக முடியாதியா, எனக்கு அங்கே பைபாஸ் சர்ஜரி பண்ண வேண்டிய தேவை இருந்தது. இது இதுதான் அவருடைய டாக்டிக்ஸ் தான், திராவிட இயக்கத்தினுடைய டாக்டிக்ஸ். இவரை பொறுத்த வரைக்கும் இவருனால தேனியிலிருந்து அதிமுகவிலிருந்து விலகிய பிறகு அந்த மாவட்ட செயலாளர் இவர்கிட்ட வரலையே.
ஓகே.
ஏன்னா இவர் உண்மையான வலுவான ஆளாக இருந்தா தேனி பெரிய குளம் தென் மாவட்டம் பூரா யாருக்கு பின்னாடி போயிருக்கணும்?
OPS.
ஓ, இப்போ எத்தனை மாவட்ட செயலர் பின்னாடி போனா, எத்தனை ஒன்றிய செயலர் போனா, எத்தனை பொதுக்குழு உறுப்பினர் போனா, ஒரு பயம் பின்னாடி போலியே. ஏன்? யாருக்கு நீ நன்றி விசுவாசமா இருந்தது இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை பூரா உன உன் பேரில் இருக்கு. ஆ பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரம் கோடி ஏமாத்திட்டான். ஆ ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு சபரீசன் வீட்டுக்கு போற? பலாயிரம் கோடி வெளிநாட்டு முதலீடுகள் பூரா ஏமாற்றப்பட்டது, அபகரிக்கப்பட்டது. அதுக்கு அதிகாரம் வேணும், அதிகாரம் இல்லை. சரி எப்படியா மீட்டு கொடுன்னு அப்பா மகனும் போய் அப்படியே கை கட்டி வாய் குத்தி சர்வமும் ஒடுங்கி நிற்கிறாங்க. எதுக்கு? மீனாவுக்கு என்ன பிரச்சனை? அதே பிரச்சனை தான் ஓபிஎஸ். மீனாவை இருபத்தைந்து ஆண்டு காலம் சம்பாரிச்சதை பூரா அபகரி அவ அபகரிச்சுக்கிட்டான். அபகரிச்சு தன்னையும் அபகரிக்க ஒரு பெரிய தலைவன் விரும்புகிறான். ஆ தமிழ்நாட்டோட பக்கத்து மாவட்டத்தில் பெரிய அதிகாரத்தில் கூடிய ஒருவர் என்னோட இருந்துரு சின்ன ஊடாங்கிறான் மீனாவை. வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரி டெல்லிக்கு ஓடி போய் யார் யார் பார்க்க, துணை ஜனாதிபதி, முருக விநாயக எல்லாத்தையும் பார்க்குது இந்த அம்மா. ஏன்? சொத்தையும் காப்பாற்றணும், தன்னையும் காப்பாற்றணும். இதே நிலைமை தான் ஓபிஎஸ்க்கு. இவர்கள் எல்லாமே அரசியலாக இருந்தாலும் சரி, திரைப்படமாக இருந்தாலும் சரி, கோடிகளில் குவிந்ததை காப்பாற்றிக் கொள்வதற்கான அதிகாரம் தான் இங்கே அரசியல்.
இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறமும் OPS பாஜகவை நம்பிக்கிட்டு இருந்தா அவரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு, அவர் விஜய் கூட சேர்றதுதான் கரெக்டா இருக்கும், அவரோட அரசியல் வாழ்க்கை கரெக்டா இருக்கும்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் எம்ஜிஆருடைய தொண்டை. யாரு? பண்ருட்டி. நான் OPS எம்ஜிஆர் படத்தை தான் பார்த்துருப்பேன், எம்ஜிஆர் பார்த்துருக்க மாட்டேன். அப்போ இவர் விஜய் தான் நல்ல தலைவன் சொன்னார்னா இவருடைய எம்ஜிஆரோடு இருந்த அந்த நாட்களை, அந்த தகுதியை யார் மறந்துடணும்? பண்ருட்டி மறந்துடணும். ஏன்னா ஒரு எம்ஜிஆர் தொண்டை விஜய்கிட்ட போவது, எம்ஜிஆரை விஜய் என்பது, விஜய் எம்ஜிஆர் என்பதோ, எம்ஜிஆர் தொண்டை ஒரு கோடி தொண்டை ஏற்றுக்குவானா? ஆ நீ ரெண்டு நாளாக செய்தி என்ன ஓடுது? விஜய் தான் எம்ஜிஆர் ஓடுதா?
ம்.
ஆ போயிட்டு தான் இருக்கு.
ஆமா, கரெக்ட், போயிட்டு தான் இருக்கு.
எம்ஜிஆரை சொல்லாமல் இவனும் அரசியலுக்கே வர முடியல. கருப்பு எம்ஜிஆர் இருக்கிறான், வெள்ளை எம்ஜிஆர் இருக்கிறான், மஞ்சள் எம்ஜிஆர் இருக்கிறான், சின்ன எம்ஜிஆர் இருக்கிறான். யார? சுதாகரனை. ஆ ஒரே ஒரு எம்ஜிஆர் தாயா? ஆ வெள்ளை தொப்பி போட்ட ஒரே க கருப்பு கண்ணாடி போட்ட ஒரே எம்ஜிஆர் தான். ஆ பல முதலமைச்சர்களை உருவாக்கியவர் எம்ஜிஆர். அண்ணா முதலமைச்சராகிறது யாரு? எம்ஜிஆர். கருணாநிதி முதலமைச்சராகிறார் எம்ஜிஆர். இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலினை, எடப்பாடியை, ஜெயலலிதாவை எல்லாத்தையும் முதலமைச்சர் ஆக்குறது எது? ரெட்டை இலை. ரெட்டை இலை இருந்தால் அவர் முதலமைச்சர், ரெட்டை இலை தோத்தா கருணாநிதி முதலமைச்சர். அதானே அந்த தகுதி விஜய்க்கு வந்துருச்சா? இது பண்ருட்டி சொல்லாமா? அப்படி எம்ஜிஆர் என்னையா படிச்ச? எம்ஜிஆர் என்ன தெரிந்து கொண்டாய்? உன்னை எங்க அனுப்பிச்சார் எம்ஜிஆர்? இலங்கை தமிழர் பிரச்சனை பேசுவதற்காக ஐநாவுக்கு அனுப்பிச்சார். உலக நாடுகள் சபை உன் உன்னை அங்க அனுப்பிச்சாரு. ஆ உன்னை எங்க அனுப்பியிருக்கணும்? தாம்பரம் முனிசிபாலிட்டிக்கு அனுப்பியிருக்கணும். ஆ கும்மிடி கூடுவாஞ்சேரி முனிசிபாலிட்டியில் போய் உன்னை பேச சொல்லியிருக்கணும். உன்னை எங்க அனுப்பிச்சார் எம்ஜிஆர்? ஆ ஐநா சபைக்கு அனுப்பிச்சார். இலங்கை தமிழர் பிரச்சனைகளை உலகளாவிய நாடுகளுக்கு எடுத்துட்டு போன உன்னை அனுப்பிச்சார். அங்கே உட்கார்ந்து இவர் லுங்கி கட்டுறதை பார்த்துட்டு ஏதோ வெளிநாட்டுக்காரன் என்ன அது என்ன ட்ரெஸ் நல்லா இருக்கேன் நானா எம்ஜிஆர்ட்ட சொல்லி ஒரு இரநூறு லுங்கி எங்கே போச்சு? அமெரிக்காவுக்கு போச்சு. இந்தா கட்டிக்க, நீங்க கட்டிக்கணும். இப்படிப்பட்ட OPS யார்கிட்ட போய் சொல்றாரு?
விஜய்
விஜய்கிட்ட போக சொல்றாரு. இது சொல்லுகிற யாரு? அவர் எம்ஜி ராமச்சந்திரன், இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன்.
எம்ஜிஆர்
அப்போ இரண்டு பேருமே எம்ஜிஆரை சொல்லுவதற்கு தகுதி இல்லாத ஆட்கள். பேசாம விஜய்கிட்டயோ திரிஷாட்டையோ போய் சேர்த்து கொண்டிதான்.
ஓகே, இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுகல இருந்து அதிமுக கட்சிக்கு போறதும் அதிமுகல இருந்து திமுகவுக்கு வர்றதும் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஒரு முதலமைச்சரா இருந்த ஒருத்தர் லைஃப்ல அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலினை வந்து சட்டமன்றத்துல தான் பார்த்திருக்காரு. தனியா போய் மீட் பண்றதுக்கான ஒரு இது இந்த டைம் தான் நடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? அப்ப திமுகல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா OPS?
இல்லை, திமுகவில் சேருவதும் ஒன்று தான், உதயநிதிக்கு பக்கத்தில் நின்று கொண்டு இருப்பதும் ஒன்று தான். அடுத்து இன்பநிதி வந்துடுவார், அங்கேயும் நிற்கணும், உட்கார இடம் இருக்காது. அது வல்ல அரசியல். அவருடைய சொத்துக்கள் பல ஆயிரம் கோடி கையை விட்டு போக போகுது.
அப்ப அதிகாரத்துக்காக OPS எந்த ஒரு முன்னெடுப்பும் பண்ணலையா? சொத்தை பாதுகாக்க தான் இந்த முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரா?
ஆமாம், அவர்கிட்ட ஒரு ஒரு தொண்டனும் இல்லை. ஒரு தேனி நகர செயலாளர் கூட அவர் பின்னாடி போகல, பெரிய குளம் ஒன்றிய செயலாளர் கூட அவர்கிட்ட போகல, ஒரு எம்எல்ஏ கூட அவருடைய தொகுதியிலிருந்து போகல. அப்போ அதிகாரம் கையை விட்டு போயிடுச்சு. அதிகாரம் கையை விட்டு போனதை தெரிந்து கொண்ட பினாமிகள் என்ன பண்ணுறான்? ஆ சொத்துக்களும் கையை விட்டு போயிரு. இதுக்காகத்தான் ஆளுங்கட்சியுடைய அதிகார மையத்திட்ட போய் எப்படியாவது மீட்டு கொடுங்க, நான் உங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏதாவது கைமாறு செய்கிறேன், இப்படி டீலிங் தான் எம்ஜிஆருடைய ஜென்ம விரோதி திமுக, ஜெயலலிதாவுடைய ஜென்ம விரோதி திமுக, அதிமுக ஒரு கோடி தொண்டனுடைய ஜென்ம விரோதி திமுகவிட்ட போய் சரண்டரானா உன்னை எப்படி அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்? உனக்கு தொண்டை நீ எங்கிருந்து வருவான்? ஆ விஜய்கிட்ட வருவானா? சீமாட்டிருந்து வருவானா? அதிமுக தொண்டை தானையா உன்னுடைய தலைவிதிய. நீ திமுக போய் சேர்ந்துட்டீன்னா இருந்த அதிமுக தொண்டை எங்கே போயிடுவான்? உன்னை விட்டு போயிடுவான். இதுதான் OPS உடைய நிலை.
கருத்துக்களை பயந்துகிட்ட நன்றி.
நன்றி, வணக்கம்.